வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்பெக்டர் சார், இந்த ஆளை பார்த்தா கிளியரா தெரியுதுங்க சார், நடிக்கிறாங்க சார், நல்லா விசாரிங்க சார், உண்மை வெளியே வந்துருன்னு கோபி சொல்றாரு. ஏங்க நிஜமாவே உங்க பொண்ணுக்கு நாளைக்கு மறுநாள் கல்யாணமா அப்படின்னு பாக்யா கேட்க, ஓ அப்ப நான் இதுலயே பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு முத்துக்குமரன் கேட்க, உங்க பொண்ணோட கல்யாண பத்திரிக்கை உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு பாக்யா கேட்க, முத்துக்குமரன் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னப்பா அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் பாத்துக்கிட்டு இருக்க, அது அது கல்யாண பத்திரிக்கைய கையில வச்சுக்கிட்டே வா சுத்த முடியும் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்ல, சரி பத்திரிக்கை கையில இல்ல, ஆனா பத்திரிக்கை வழக்கமா போன்ல எல்லாம் அனுப்புவாங்களே, அந்த மெசேஜாவது இருக்கா உங்ககிட்டன்னு கோபி கேக்குறாரு. ஐயோ ஆழம் தெரியாம காலை விட்டுட்டோமோ, இப்ப சரியா அகப்பட்டுக்கிட்டோமேன்னு முழிக்கிறாரு முத்துக்குமரன். அது கண்டிப்பா இருக்கும்ல, அதை காட்டுங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட காட்டுங்கன்னு கோபியும் புடிவாதமா சொல்றாரு. ஆ ஆ நான் பத்திரிக்கையை அடிக்கலங்க அப்படின்னு கேவலமா போய் சொல்றாரு முத்துக்குமரன். என்னடா இது, இந்த ஆள் இப்படி அந்தர்பல்ட்டி அடிக்கிறாருன்னு பாக்யா இனியா கோபி பார்த்துட்டு இருக்க, நெருங்கின சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் வாயிலேயே சொல்லிட்டேங்க. இதை கேட்கிற பாக்யா, சார் ரிசப்ஷனுக்கு 1000 பேரு, முகூர்த்தத்துக்கு 500 பேரெல்லாம் வருவாங்கன்னு சொன்னீங்க, எல்லாருமே உங்க நெருங்கின சொந்தக்காரங்களா? அத்தனை பேரையும் பத்திரிக்கை கொடுக்காமலேயே கூப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, முத்துக்குமரன் ஐயோ இதுக்கெல்லாம் பிளான் பண்ணாம விட்டுட்டு இப்படி வந்து முழிக்க வேண்டி இருக்கேன்னு முழிக்கிறாரு. பதில் சொல்லுங்க சார் இன்ஸ்பெக்டர் கேட்க, அது அது வந்து அப்படின்னு வந்துகிட்டே இருக்காரு முத்துக்குமரன். எந்த மண்டபத்துலங்க சார் கல்யாணம்னு இனியா கேட்க, பழவந்தாங்கல் அங்க வச்சுதான் கல்யாணங்கிறாரு அவர் அவசரமா. பழவந்தாங்கல்ல எத்தனையோ மண்டபம் இருக்கு, அதுல எந்த மண்டபம்னு கேக்குறாரு செழியன். கொஞ்சம் யோசிக்கிறவரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குல்லப்பா அதுல தாங்கிறாரு. சரி ஓகே, மண்டபத்தோட பேர் என்னன்னு எழில் கேட்க, கேஜேஎம் வெட்டிங் மகால்ங்கிறாரு அவர் அவசரமா. ஏய் சரி செக் பண்றா அப்படின்னு செழியன் கிட்ட எழில் சொல்ல, கேஜே அப்படின்னு சொல்லிக்கிட்டே செழியன் ஆன்லைன்ல செக் பண்றாரு. திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு முத்துக்குமரன். என்னடா இது, போலீஸ போய் நாம கூட்டிட்டு வந்து இப்ப நமக்கே வினையா முடிஞ்சிருச்சே, சொந்த காசுல சூனிய வச்சுக்கிட்டோமே அப்படின்னு முத்துக்குமரன் ரொம்பவே திகைச்சு போய் நிக்க, செழியன் செக் பண்ணிட்டு, சார் அப்படி ஒரு மண்டபமே அந்த ஏரியாவில் இல்லைங்கிறாரு. சார் இருக்கு சார், நல்லா பார்க்க சொல்லுங்க அவனை, நல்லா பார்க்க சொல்லுங்க, நல்லா பாருங்க அப்படின்னு படபடப்பா முத்துக்குமரன் சொல்லிட்டு இருக்க, இந்த ஆள் பொய் சொல்லிட்டு இருக்காங்க சார், பாருங்க அவர் சொல்ற மண்டபம் அங்க எங்கேயுமே கிடையாது அப்படின்னு செழியன் மொபைல நீட்ட அதை வாங்கி கோபி இன்ஸ்பெக்டர்கிட்ட காட்டுறாரு. முத்துக்குமரனுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்க, சார் முதல்ல இந்த ஆளுக்கு பொண்ணு இருக்காங்கிறதே சந்தேகமா இருக்குங்க சார் அப்படின்னு செல்வியும் சொல்ல, கடுப்பாகிற இன்ஸ்பெக்டர், யோ என்னையா என்ன உன் பிளானு, எதுக்கு இந்த அம்மா பணம் வாங்கினாங்கன்னு பொய் சொன்ன அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க அதுவரையிலும் திருதிருன்னு முழிச்சிட்டு இருந்த முத்துக்குமரன், என்னங்க சார் பொய்யா, நானா, நான் எதுக்குங்க சார் பொய் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்ல, நடிக்காதையா, உனக்கும் இவங்களுக்கும் முன் விரோதம் இருக்கா அப்படின்னு இன்ஸ் கேட்க, சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னு முத்துக்குமரன் பதட்டமா சொல்ல, எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்த அப்படின்னு இன்ஸ் கேட்க, மறுபடியும் 5 லட்சம் ரூபாங்க சாருங்கிறாரு முத்துக்குமரன். பலார்னு அரை ஒரு அறை விட்டுட்டு யார்கிட்ட பொய் சொல்ற, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க தடுமாறுற முத்துக்குமரன், சார் சார் அப்படின்னு 5 வரலையும் காட்டி 50,000 சாருங்கிறாரு. பாத்தியா அப்படின்னு பக்கத்துல பாக்யா சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் எதுக்குயா பொய் சொன்ன சொல்லு அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் இவனை வண்டியில ஏத்துங்கிறாரு. சரிங்க சார்னு 2 கான்ஸ்டபிள் வந்து பிடிக்க, இதோ பாருங்கம்மா இந்த ஆள் யாரு, எதுக்கு இப்படி பண்ணுனான்னு நான் விசாரிக்கிறேன், நீங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கான்ஸ்டபிள் கையெல்லாம் உதறிட்டு படார்னு ஓடி வர்றாரு முத்துக்குமர். ஒரு 2 வீலர் கரெக்டா அங்க வந்து நிக்க, ஓடுறான் புடிங்க புடிங்கன்னு பாக்யாவும் கான்ஸ்டபிள்களை எல்லாரும் கத்திட்டு இருக்க கான்ஸ்டபிள் ஓடி வர்றாங்க. புடியா அவனு இன்ஸ்பெக்டர் இறங்கி வர அதுக்குள்ள வண்டியில ஏறி முத்துக்குமரன் தப்பிச்சிடுறாரு. ஏய் ஏய் நில்லு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கத்த கான்ஸ்டபிள் ஓடுறாங்க. யோ முதல்ல போய் வண்டி அடியா, சீக்கிரம் போங்கய்யா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல எல்லாரும் ஜீப்பை நோக்கி போறாங்க. டேய் செழியா நீ வண்டி எடுறா, நாம போவோம்னு எழில் சொல்ல, டேய் எங்கடா போறீங்கன்னு பாக்யா கேக்குறாங்க. அம்மா தப்பிச்சு போறாம்மா அவன் அப்படின்னு எழில் சொல்ல, டேய் அப்படின்னு பாக்யா கூப்பிட்டுட்டு இருக்க, ஏய் எழில் அதெல்லாம் போலீஸ் பாத்துக்குவாங்க, நீ அமைதியாயிரு அமைதியாயிரு சொல்றேன் இல்லைங்கிறாரு கோபி. சும்மா இருங்க சும்மா இருங்க நீங்க என்ன பாக்யா சொல்லிட்டு இருக்க. போலீஸ் வேன் சைரனோட கிளம்புது அங்கிருந்து. பாக்யா வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்க. ஏற்கனவே உனக்கு எதிரிங்களுக்கு பஞ்சம் இல்ல, இப்போ புதுசா வேற ஒருத்தன் வந்து சேர்ந்திருக்கானா அப்படின்னு எரிச்சலா கேட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அம்மா அவரை உனக்கு முன்னாடியே தெரியுமாமா அப்படின்னு இனியா கேட்க, எனக்கு தெரியாது இனியா, அந்த ஆர்டர் விஷயமா என்கிட்ட பேச வந்தாருல்ல, அப்பதான் நான் அவரை முதல் தடவையா பாக்குறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, முன்ன பின்ன தெரியாதால் எதுக்கு இப்படி ஒரு வேலையை பண்ணணும் அப்படின்னு இனியா கேட்க, அந்த ஆள் பக்கத்துல எதுவும் ஹோட்டல் நடத்துறாரோ காம்படிஷன்ல, அதனால வர்ற போட்டி பொறாமையில இந்த மாதிரி பண்ணிருப்பாப்லையோ அப்படின்னு கோபியை யோசிச்சு கேட்கிறாரு. அவரு அந்த ஏரியாவே கிடையாது, அப்படி இருந்திருந்தா கவுன்சிலருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அன்னைக்கு பார்க்கும்போதே கவுன்சிலர் சொல்லி இருப்பாரே அப்படின்னு பாக்யா சொல்ல, கரெக்ட் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்காங்க. போலீஸ் அவனை பிடிச்சிருவாங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கண்டிப்பா பிடிச்சிருவாங்க பாட்டி அப்படின்னு செழியன் சொல்றாரு. அம்மா நீ பொருட்காட்சியில கேன்டீன் நடத்தினப்போ ஒருத்தர் பிரச்சனை பண்ணார்ல, அவரோட ஆளுங்க யாராச்சும் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு இனியா கேட்க, அது எப்பவோ நடந்த விஷயம், இவ்வளவு நாள் கழிச்சு அதுக்கு பழி வாங்குவாரா என்ன அப்படின்னு பாக்யா சொல்ல, மனுஷங்களை நம்பவே முடியாது பாக்யா, நல்லது நடந்தா உடனே மறந்துருவாங்க, அவங்களுக்கு கெட்டது நடந்தா மறக்கவே மாட்டாங்க, காத்திருந்த பழி வாங்குவாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நீ இந்த ஆர்டருக்காக ஏதாவது செலவு பண்ணினியா அப்படின்னு கோபி கேட்க, இல்ல இல்ல எதுவுமே பண்ணலங்கிறாங்க பாக்யா. அப்பாடா அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, மளிகை சாமான் லிஸ்ட்டும் காய்கறி லிஸ்ட்டும் எழுதி வச்சேன் அவ்வளவுதான்னு பாக்யா சொல்ல, பாதி பணம் அட்வான்ஸா கொடுக்காம நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்னு நீ சொன்ன பாரு, அது எவ்வளோ நல்லதா போச்சு பாரு இப்போ அப்படின்னு இனியா சொல்ல, ஆ அப்படின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. ஆமாமா, இல்லைன்னா மொத்தமா நஷ்டமா தான் ஆயிருக்கும் அப்படின்னு எழிலும் சொல்ல, இருக்கிற மன கஷ்டத்துக்கே எங்க போய் முட்டிக்கிறதுனே தெரியல, அதோட சேர்ந்து பண கஷ்டமும் வந்தா அவ்வளவுதான், ஹோட்டல் நடத்துறதே தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற, இதுல ஆர்டர்லாம் வேற எடுக்கணுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, அம்மா நீங்க இதை விடவே மாட்டீங்களாங்கிற மாதிரி கோபி பாக்குறாரு. ஹோட்டல் நடத்துறதுல பெருசா எந்த லாபமும் வரல, எங்கிட்ட வேலை பார்த்தா எல்லாருமே கொஞ்ச நாளா எந்த வேலையும் இல்லாம இருக்காங்க, ஆர்டர் எடுத்தா அவங்க கைக்கும் கொஞ்சம் பணம் வருமேன்னு யோசிச்சேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, எப்ப பாரு அடுத்தவங்களுக்காகவே யோசிக்க வேண்டியது, அப்புறம் மொத்தமா இழந்துட்டு நிக்கிறது, இதே வேலையா போச்சு பாக்யா உனக்கு அப்படின்னு பாக்யா ஏதோ தெருவுல போறவங்களுக்காக தூக்கி கொடுத்துட்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அம்மா விடுங்கம்மா, அதான் எந்த லாஸும் ஆகலல்ல பாக்யா, இனிமே ஃபியூச்சர்ல ஆர்டர் எடுக்கும்போது மொத்த டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிக்கோ, ஓகே? காலையில போலீஸ் வந்தப்போ ரொம்ப இன்டெலிஜென்ட்டா எல்லா கேள்வியும் கேட்ட, இதோ இந்த எங்க நடக்குது கல்யாணம், இன்விடேஷன் இருக்கா, இதெல்லாம் பாயிண்ட் பாயிண்டா கேட்ட, அது மாதிரி அடுத்த ஆர்டர்ல இருந்து அந்த பத்திரிகையெல்லாம் வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு கோபி சொல்ல, அதான் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி தலையாட்டிட்டு இருக்காங்க. கொடுத்த காசுக்கு வர வேண்டிய காசுக்கு தயவு செய்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு கோபி சொல்ல, சரின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. அம்மா அதெல்லாம் நீ ஒன்றும் வருத்தப்படாத, இதை விட பெரிய ஆர்டர் உனக்கு வரும் அப்படின்னு எழில் சொல்ல, அதுல எனக்கு நம்பிக்கை இருக்குடா, ஆனா என்னை முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் எதுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு தான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடா அப்படின்னு பாக்யா சொல்ல, அவனை போலீஸ் பிடிச்சதுமே எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படின்னு செழியன் சொல்றாரு. நமக்கு இப்போ நேரம் சரியில்லை, குடும்பத்துல எல்லாருக்கும் சனி பிடிச்சிருக்கு போல, நாளைக்கே நான் போய் ஜோசியரை பாக்குறேன், பிரச்சனையை எடுத்து சொல்லி ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டுட்டு வரேன் அப்படிங்கிற ஈஸ்வரி எழுந்து அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. மறுநாள் எழில் கார் ஓட்ட பக்கத்துல கோபி உட்கார்ந்துருக்காரு. எழில் அப்படின்னு கூப்பிட அப்பாங்கிறாரு. நல்லா கார் ஓட்டுறடா அப்படின்னு கோபி சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாரு எழில். முன்னாடிலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்டா ஓட்டுவ, பட் இப்போ ரொம்ப பக்குவமா பர்ஃபெக்டா ஓட்டுற அப்படின்னு கோபி சொல்ல thanks பாங்கிறாரு எழில். வீட்டுல நடக்கிற பிரச்சனையால உன் வேலையை பத்தி உங்ககிட்ட எதுவும் பேச முடியல, எப்படி போயிட்டு இருக்குன்னு கோபி கேக்குறாரு. பேசுற அளவுக்கெல்லாம் எதுவும் கிடையாதுப்பான்னு எழில் சொல்ல, ஆமா நீ இங்க இந்தியாவுக்கு வந்துட்டா தாய்லாந்துல இந்த வேலையெல்லாம் யார் பார்ப்பாங்க அப்படின்னு கோபி கேட்க, அங்க என்னோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லியாச்சு, அவங்க பாத்துக்குவாங்கங்கிறாரு எழில். நீ கிளம்புறதுனா கிளம்புடா, இங்க நான், பாக்யா, செழியன் எல்லாரும் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம்டா அப்படின்னு கோபி சொல்ல, நான் கிளம்பி போனாலும் அங்க போய் ஒழுங்கா ஒர்க் பண்ண மாட்டேன். என் மனசு ஃபுல்லா இங்கே தான் இருக்கும். என்னால அங்க நிம்மதியா வேலை பார்க்க முடியாதுப்பா. அதுக்கு நான் இங்கேயே இருந்துடுறேனே. இந்த ப்ராப்ளம்லாம் முடியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு எழில் சொல்ல, ஆனா வேலையும் முக்கியம் இல்லடா அப்படின்னு கோபி சொல்ல, அப்பா நான் ப்ரொடியூசர் கிட்ட பேசிட்டேன். அவரோட அக்காவுமே இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருந்தாங்களாம், லைக் நம்ம இனியாவோட சுச்சுவேஷன் மாதிரி தான் அப்படின்னு எழில் சொல்ல சொல்ல ஆ ஆ ஐயோன்னு பதில் கொடுத்துட்டு இருக்காரு கோபி. அவருமே சொல்லிட்டாரு, டைம் எடுத்து கூட பொறுமையா வேலை பார்க்கலாம், ஒன்னும் அவசரம் கிடையாது, எல்லாத்தையும் முடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு, பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு எழில் சொல்ல, சரி நீங்க வரப்போறேன்னா அமிர்தாவும் நிலாவும் அங்க தனியா தானே இருக்காங்க, அவங்களே இந்தியா வர வச்சிடலாமேன்னு கோபி கேக்குறாரு. கரெக்டு தான், அதை பத்தியும் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், பார்க்கலாம். இதை பத்தி பேசதான் நீங்க டிரைவ் போலான்னு சொன்னீங்களா அப்படின்னு எழில் கேட்க, வேற நிறைய விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு தோணுதுடா, அதை தவிர உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல அதான் கோபி சொல்ல, ஓ அப்படின்னு காரை ஓட்டிட்டு இருக்காரு எழில். டேய் எழில், நாளைக்கு இனியாவோட கோர்ட்ல ஃபர்ஸ்ட் ஹியரிங்டா, ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு கோபி கேட்க, ஞாபகம் இருக்குப்பாங்கிறாரு எழில். இனியா இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட ஏதாவது பேசினாலான்னு கோபி கேட்க, ஆஹா அதை பத்தி எல்லாம் இனியா எதுவும் என்கிட்ட பேசலப்பா. ஆமா ஏன் கேக்குறீங்கிறாரு எழில். ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ் இல்ல, எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட வெளிப்படையா பேசுவாள்ல, அதான் கேட்டேங்கிறாரு கோபி. கல்யாணத்துக்கு பிறகு இனியா என்கிட்ட எதுவும் பெருசா ஷேர் பண்ணவே இல்லப்பா. ஒருவேளை நான் தூரமா போனது கூட மேபி ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா இப்ப நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே என்கிட்ட வந்து ஷேர் பண்ணா அவ்வளவுதான், வேற எதுவும் நோ, வேற எதுவும் சொல்லல. எனக்கு தெரிஞ்சு அவ ரொம்ப தைரியமா இருக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கிறாரு எழில். கொஞ்சம் அவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கடா, எக்ஸ்ட்ரா கேர் வச்சுக்கோ. செழியன் கிட்ட இதே தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு கோபி. ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை, இப்ப இனியாவோட ப்ராப்ளம் வேற. சோ இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு நீங்க உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. நாங்க இங்க எல்லாருமே இருக்கோம், நீங்க தைரியமா இருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அப்பாவுக்கு பயங்கர சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காரு எழில். கவலைப்படாம எப்படிடா இருக்க முடியும்? இனியா விஷயத்துல எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. வசதியான இடம், நம்ம பொண்ணு கேட்டு வர்றாங்களேன்னதும் ஆசை ஆசை பேராசை பேரழிவுல வந்து நிக்குது. டேய் கையும் ஓடல காலும் ஓடல, அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன். நீ பாக்யா செழியெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னீங்க, படிச்சு படிச்சு சொன்னீங்க, ஆனா எங்க கேட்டேன்? ஆனா சத்தியமா சொல்றேன் எழில், என் குழந்தைக்கு கெடுதல் பண்ணணும்லாம் நான் நினைக்கலடா. ஏன் போதாத நேரம் எல்லாமே தப்பா முடிஞ்சு போச்சு அப்படின்னு ரொம்பவே கலங்கி கண்ணீரோட கோபி சொல்ல, அப்பா it happens, okay விடுங்க, அப்படின்னு எழில் சொல்ல பெருமூச்சு விட்டுட்டு வெளியே பாக்குற கோபி சடக்குன்னு வண்டி ஓட்டிட்டு இருக்க எழிலோட கையை பிடிச்சி, எழில் எழில் கொஞ்சம் வண்டியை ஓரமா நிறுத்துங்கிறாரு. எழிலும் வண்டியை நிறுத்திட்டு பார்க்க அங்க ஒரு பைக்ல முத்துக்குமரன் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு சலிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு முத்துக்குமரன். எழில் இறங்க போக, டேய் எங்க போற அப்படின்னு கோபி கேட்க அவனை புடிச்சு நாலு போடு போட்டு போலீஸ்ல ஒப்படைக்க வேண்டாமாப்பான்னு எழில் கேட்க, எழில் அப்படின்னு கோபி கூப்பிட்டுட்டு இருக்க அப்பதான் சரியா வரும்னு எழில் சொல்றாரு. எழில் கொஞ்சம் இரு, அமைதியாரு, பொறுமையாரு அப்படின்னு கோபி சொல்ல, அப்பா அம்மாவை ஏமாத்த பாத்திருக்காப்பா அவன், அவனை சும்மா விடக்கூடாதுன்னு மறுபடியும் இறங்க போக, ஏ இரு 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 எழில், கொஞ்ச நேரம் சும்மா இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க ஒரு மெரூன் கலர் கார் வருது. யார் அது அப்படின்னு எழில் கேட்டுட்டு இருக்க பைக்ல உட்கார்ந்திருந்த முத்துக்குமரன் இறங்கி நிக்கிறாரு. கார்ல இருந்து கதவை திறந்துகிட்டு பந்தாவா சுதாகர் இறங்கி வர அவரை பாக்குற எழில் கோபி ரெண்டு பேருக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அட்ட பாவி அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க திகைச்சு போயிருந்த எழில் ஆ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் அங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. முத்துக்குமரனும் சுதாகரும் சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பேசி முடிச்சுட்டு முத்துக்குமரனை பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு சுதாகர். மறுபடியும் அவனை அப்படின்னு சீட் பெல்ட்டை கழட்டிட்டு வேகமா எழில் இறங்க போக, எழில் இரு அப்படின்னு சொல்ல, அப்பா என்ன இது, இதை பாத்துக்கிட்டு அப்படிங்க, எழில் இரு, கம்முன்னு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைதியா இரு அப்படின்னு கோபி சொல்ல ரெண்டு பேரும் இவங்கள தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரமா ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு சுதாகருக்கும் முத்துக்குமரனுக்கும் இடையில. அப்பா என்னப்பா இது, இந்த ஆள் தான்ப்பா எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்திருக்கான் அப்படின்னு எழில் கத்த, ஒன்னும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு கோபி சொல்ல ஸ்டேரிங்கை தட்டிட்டு, என்னப்பா எப்ப பார்த்தாலும் எதுவுமே பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அதை தவிர வேற எதுவுமே தெரியாதா, எவ்வளவு கேவலமான வேலையை பார்த்திருக்காரு பாருங்க அவரு அப்படின்னு எழில் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்க இன்னும் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. கையும் களவுமா சிக்கியிருக்காருல்லப்பா, இப்ப எப்படி விடுறது, பிடிக்கலாம்ப்பா அவரு அப்படின்னு எழில் சொல்ல, அதுக்காக இப்ப அவரை என்ன பண்ண போற, இறங்கி சண்டை போட போறியா, அடிக்க போறியா, இதை வச்சு மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போவான், கமிஷனர் கூப்பிடுவாரு, ஏற்கனவே ஒரு தடவை வார்ன் பண்ணியிருக்காரு, இந்த தடவை மட்டும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா தூக்கி ஜெயில போட்டுருவாங்க, நாளைக்கு இனியாவோட டிவோர்ஸ் கேஸ்ல ஃபர்ஸ்ட் ஹியரிங் வருது, இந்த நேரத்துல நாம எந்த விதமான ஒரு குழப்பமும் பண்ண வேண்டாம், புரிஞ்சுதா, கொஞ்சம் இனியாவுக்காக கொஞ்சம் அமைதியாயிரு, பாத்துக்கலாம் ஓகேங்கிறாரு கோபி. எழிலால அடக்கவே முடியல அவரோட கோவத்தை, பயங்கர டென்ஷனா பாத்துட்டு இருக்காரு. ஈஸ்வரி, இனியா, செழியன் மூணு பேரும் சோஃபால உட்கார்ந்துருக்க, அத்தை நீங்க சாப்பிடுறீங்களான்னு கேக்குறாங்க அங்க வந்து பாக்யா. கொஞ்ச நேரம் போகட்டும், எழில் வரட்டுமே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல ம் அப்படின்னு திரும்புறாங்க பாக்யா. திரும்பினவங்க அப்படியே நிக்க, ஹா இதோ வந்துட்டாங்கிறாங்க ஈஸ்வரியும். கோபி பயங்கர கோவமா வந்து ஒரு சேர்ல உட்கார எழிலும் வந்து அவர் பக்கத்துல நிக்கிறாரு. எங்கடா போனீங்க அப்பாவும் மகனும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா உன் ஹோட்டலுக்கு வந்த கல்யாண ஆர்டர் கொடுத்தது யாரு, அவன் ஏன் அந்த ஆர்டரை கொடுத்தான், எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு எழில் சொல்ல, அப்படியா, என்னச்சு, யாரு, எப்படி அப்படின்ற மாதிரி பாக்யா பார்த்துட்டு இருக்க. என்னடா சொல்றேன்னு செழியன் கேக்குறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கா போயிட்டு வர்றீங்க ரெண்டு பேருமே, போலீஸ் அவங்கள புடிச்சிட்டாங்களா அப்படின்னு ஈஸ்வரி ஆர்வமா கேட்க, இல்லம்மா அந்த ஆளை வழியில பார்த்தோம், அந்த ஆளை மட்டும் பார்க்கல, அதுக்கு பின்னாடி யார் இருந்து அவனை அனுப்பி வச்சாங்களோ அந்த ஆளையும் சேர்த்து வச்சுதான் பார்த்தோம் அப்படின்னு கோபி பயங்கர கோபமா சொல்லிட்டு இருக்க. என்ன சொல்றீங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க பாக்யா. இனி அவன் பதறி போய் பார்த்துட்டு இருக்க, அம்மா நிதிஷோட அப்பா சுதாகர் தாமா அந்த ஆளை அனுப்பியிருக்காரு அப்படின்னு எழில் சொல்ல, பாக்யா, ஈஸ்வரி, இனியா, செழியன் நாலு பேரும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ரோட்ல வச்சு அவன் சுதாகரோட தான் பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு எழில் சொல்ல, என்னடா இதெல்லாம் அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சுதாகரா அப்படின்னு ஈஸ்வரி அதிர்ச்சியோட கேட்க, ஆமா பாட்டி, ஏதோ திட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான் அந்த ஆளு, பிளான் சொதப்பிருச்சுல அதான் திட்டி இருப்பாரு அப்படின்னு எழில் சொல்ல, ஏண்டா டேய், ஏண்டா அவனை சும்மா விட்டீங்க, அவனையும் அந்த ஆளையும் அங்கேயே வச்சு நாலு அடி அடிக்க வேண்டியது தானே அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு செழியன் கேக்குறாரு. டேய் நான் அப்பவே அடிச்சிருப்பேன், இவர் தான் வேண்டான்ட்டாரு அப்படின்னு எழில் கடுப்பா சொல்ல, நிதிஷோட அப்பா எதுக்கு இதெல்லாம் பண்ணணுங்கிறாங்க பாக்யா. வேற எதுக்கு, ஏதோ ஒரு விஷயத்துல உனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ல, அதானே வேலை அவருக்கு அப்படின்னு எழில் சொல்ல, இருக்கிறதெல்லாம் பறிச்சுக்கிட்டது பத்தாதா, மேற்கொண்டு எதுக்கு இன்னும் பாக்யாவை கஷ்டப்படுத்தி அதுல அந்த ஆளுக்கு என்னடா சந்தோஷம் கிடைச்சிட போகுது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆ அப்படின்னு கோவமா தலையாட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு கோபி. அந்த ஆள் நேர்ல வரும்போது ஒரு மாதிரியா பேசுறாரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிறாரு. நிஜமாவே இந்த ஆள்லாம் ஒரு பெரிய பிசினஸ் மேனான்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு, இப்படி சின்ன புள்ளத்தனமா நடந்துக்கிறாரு அப்படின்னு செழியன் ரொம்பவே கோவப்படுறாரு. சின்ன புள்ளத்தனமா இல்லடா, சீப்பா ரொம்ப கேவலமா பிஹேவ் பண்றாரு, இந்த அளவுக்கெல்லாம் நான் அவர்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பாக்யா ரொம்பவே வெறுப்பா சொல்ல, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன் அப்படின்னு இனியா எழுந்திருக்க, ஏன் எங்க போறேன்னு கூடவே ஈஸ்வரி எழுந்திருக்கிறாங்க. இந்நேரத்துக்கு நீ எங்க போறேன்னு அவங்க கேட்க, எனக்கு முக்கியமானது ஒரு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சிட்டு வர்றேன் அப்படின்னு இனியா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க, ஏய் என்ன வேலைன்னு கேக்குறாங்க பாக்யா. வந்து சொல்றேம்மா நீ இனியா சொல்ல, என்ன அப்படின்னு பாக்யா அதட்டிட்டு இருக்க, இனியாமா அப்படின்னு கோபி கூப்பிட்டுட்டு இருக்காரு. நிதிஷ் வீட்டுக்கு போய் சண்டை போட போறியா அப்படின்னு பாக்யா கேட்க, பின்ன இதை சும்மா விட சொல்றியா அப்படின்னு இனியா கேட்க, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா ப்ளீஸ், இங்க பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு கோபி சொல்ல, இல்ல டாடி அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு இனியா சொல்லிக்கிட்டு இருக்க, இனியா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு கோபி. ரொம்ப கீழ்த்தரமான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் போய் பேசிட்டு வரேன்னு புடிவாதமா கிளம்புறாங்க இனியா. ஏய் இனியா அப்படின்னு கோபியும் பாக்யாவும் கூப்பிட்டுட்டு இருக்க, நீ வா நம்ம ரெண்டு பேரும் போலாம் அப்படின்னு கூட்டு சேர்றாரு செழியன். ஏய் நில்லுடா, முட்டாளாடா நீ, இவளை அமைதியா இருக்கணும்னு நீ சொல்லணும்டா, நீயே அவளை சண்டைக்கு கூட்டிட்டு போறியா அப்படின்னு பாக்யா கேட்க, என்னம்மா பேசுற, அந்த ஆள் எவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்காருமா, எதுவுமே நடக்காத மாதிரி சும்மா இருக்க சொன்னீங்களா, என்னாலெல்லாம் முடியாதுமாங்கிறாரு அவரு. முன்னாடியே கமிஷனர் வார்ன் பண்ணியிருக்காரு, இப்ப பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கு எல்லாம் நல்லது அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா ஏம்மா அப்படின்னு இனியா கேட்டுட்டு இருக்க, இனியாமா நீ டென்ஷனா பேசுன நாளைக்கு உன்னோட டிவோர்ஸ் கேஸோட ஃபர்ஸ்ட் ஹியரிங் வருது அப்படின்னு கோபி சொல்ல, சோ what டேடிங்கிறாங்க இனியா. இந்த டிவோர்ஸ்க்கு அவங்க ஓகே சொல்ல போறாங்களா இல்ல வேற ஏதாவது ப்ரெஷர் கொடுக்க போறாங்களா இல்ல பிரச்சனை உருவாக்க போறாங்களான்னு எனக்கு தெரியல அப்படின்னு கோபி சொல்ல, ஆமான்னு தலையாடுறாங்க பாக்யாவும். ஒருவேளை அவங்க டிவோர்ஸ் கொடுக்கலான்னு நினைச்சிருக்கலாம்ல, நாம இந்த நேரத்துல போய் சண்டை அதெல்லாம் போட்டு ஏதாவது பண்ணினோம்னா அவங்க வேணும்னுட்டு இந்த டிவோர்ஸ் கேஸை இழுத்தடிக்க மாட்டாங்க அப்படின்னு கோபி சொல்ல, நம்ம ஏன் டாடி அவங்கள பத்தி எல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு இனியா கோவமா கேக்குறாங்க. ஐயோன்னு பாக்யா சலிச்சுக்க, அவங்கள பத்தி யோசிக்கலமா, அவங்களால நமக்கு எவ்வளவு பிரச்சனை வருது, அதை பத்தி யோசிக்கணும் இல்ல அப்படின்னு கோபி சொல்ல, அப்பா இவ்வளவு தூரம்லாம் அவங்களுக்காக இறங்கி போகணுங்கிற அவசியமே இல்ல அப்படின்னு செழியன் சொல்ல, எல்லாமே இனியாவோட டிவோர்ஸ் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற பாக்யா, இனியா நீ முதல்ல உள்ளர போங்கிறாங்க. மா அப்படின்னு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்க, உள்ளர போய் இனியா அப்படின்னு பாக்யா அழுத்தி சொல்லிட, வேற வழி இல்லாம இனியா கோவமா உள்ளர போறாங்க. எப்பா டேய் ஏண்டா கண்ணுங்களா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? தேவையில்லாம அங்க போய் சண்டை போட்டு ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வராதீங்க. ஏற்கனவே இப்படி பண்ணி தான் கமிஷனர் ஆபீஸ்ல வார்னிங் கொடுத்திருக்காங்க. இனியாவுக்கு டிவோர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு கோபி சொல்ல, ஆமாண்டா அப்படின்னு பாக்யாவும் சொல்றாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்கடா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை பொறுமையா பிளான் பண்ணி செய்வோம், ஓகேவான்னு கேக்குறாரு கோபி. அட போங்கப்பா நீங்களும் உங்க பிளானும் அப்படிங்கிற மாதிரி செழியனும் எழிலும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. இனியா கோபமும் ஆத்தாமையுமா பெட்ல உட்கார்ந்துருக்க, அங்க வர்ற பாக்யா, இனியா என்ன கோபமா இருக்கியான்னு கேட்டுட்டு பக்கத்துல உட்கார்றாங்க. இனியா எதுவுமே பேசாம அவங்கள பாத்துக்கிட்டு இருக்க, நம்ம கோபம் நியாயமாவே இருந்தாலும் அதை சில நேரம் நாம வெளியில காட்டிக்க கூடாது அப்படின்னு பாக்யா சொல்ல, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுமா? ஆனா கவலையை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் எனக்கு தெரியலங்கிறாங்க இனியா. என்ன கவலை இப்போ, நாளைக்கு கோர்ட்டுக்கு போறத நினைச்சா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்லம்மா எனக்கு உன்னை நினைச்சாதான் கவலையா இருக்கு. ஒரு அம்மா நான் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நீ எனக்கு எக்ஸாம்பிளா இருக்கம்மா. ஆனா ஒரு பொண்ணா எப்படிலாம் இருக்க கூடாதுங்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கேன் அப்படின்னு இனியா சொல்ல, வயசு பசங்க பண்ற எல்லா தப்பையும் தானே நீயும் பண்ணின அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆனா நான் பண்ணின தப்புக்கான பலனை நீ தானேம்மா அனுபவிச்ச. இப்ப கூட பாரு, இந்த கல்யாணம் ஏன் நடந்துச்சு? நான் ஆகாஷ் கூட பழகினதுனால தானே. அதை நான் பண்ணிருக்கவே கூடாது இல்லம்மா, அவன்கிட்ட நான் பேசியிருக்கவே கூடாது அப்படின்னு இனியா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பிளான் பண்ணி எதுவுமே பண்ணலல்ல. ஆகாஷ் கூட பேசுறது உனக்கு பிடிச்சிருந்தது, அதனால நீ பேசுன. இனிமே பேச மாட்டேன், வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுவேன்னு நீ சொன்ன. அதுக்கப்புறமா உன்னை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சது நம்ம குடும்பத்துல இருக்கவங்க தானே, அது எங்க தப்பு தானே? நீயா நிதிஷை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன? இல்லையே. நீயா அவங்க அப்பா கிட்ட சொல்லி ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்குங்கன்னு சொன்ன? இல்ல இல்ல. நீயா அவருக்கு ஆர்டர் எடுத்து ஏமாத்துற ஐடியாவை கொடுத்த? இல்ல இல்ல. இது எதுவுமே நீ பண்ணலல்ல. அந்த ஆளு ஒரு கேவலமான ஆளு, அவரு பண்ணின தப்புக்கெல்லாம் நீ ஏன் பொறுப்பு ஏத்துக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, நீ என்னதான் சமாதானத்துக்கு சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாதுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு தேம்ப ஆரம்பிக்கிறாங்க இனியா. புரியுதுடா, நடக்கிற விஷயங்கள்லாம் உனக்கு மட்டும் இல்ல, வீட்டுல இருக்க எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்கு யாரோ ஒருத்தங்க கெட்டவங்களா இருக்கிறதுக்கு நாம பொறுப்பு ஏத்துக்க முடியாது இனியா. சுதாகர் வலைய விரிச்சு இறையையும் தூவி காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. நாம அதுல வசமா மாட்டிக்கிட்டோம். மேற்கொண்டு எந்த சேதாரமும் ஆகாம நாம அந்த வலையில இருந்து தப்பிச்சு வெளியில வரணும். அதை பத்தி மட்டும்தான் நாம இப்ப யோசிக்கணும், சரியா? வேற எதையுமே நீ யோசிக்காதடி. இந்த விஷயத்துல உன் மேல எந்த தப்பும் இல்ல. இதோ பாரு, நீயும் பாதிக்கப்பட்டவதான் இனியா, அத ஞாபகத்துல வச்சுக்கோ. சரிடா, நீ தூங்கு அப்படின்னு பாக்யா எழுந்திருக்க போக, அம்மா எங்க போறேன்னு கேக்குறாங்க இனியா. எனக்கு கொஞ்சம் கீழே வேலை இருக்கு, முடிச்சிட்டு வர்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, என் கூடவே இரேம்மாங்கிறாங்க இனியா. சரி வா, படுத்துக்கோ வா அப்படின்னு பாக்யா சொல்ல அம்மா மடியில படுத்துக்கிறாங்க இனியா. இதோ பாரு இனியா குட்டி, இன்னைக்கு நாம எவ்வளவு வருத்தத்துல இருக்கோமோ அதையெல்லாம் மறக்கடிக்கிற மாதிரி ஒரு நாள் வரும். இன்னைக்கு படுற வருத்தத்துக்கும் சேர்த்து சந்தோஷமா இருக்கிற நாள் வரும். நீ தூங்குன்னு மகளோட தலையில லைட்டை தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.